ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் அந்த தாத்தா வந்து என்கிட்ட ப்ராமிஸ் வாங்கினாரு. அழகி வந்து அந்த வீட்டில் சேர்க்க சொல்லி நானும் அவருக்கு ப்ராமிஸ் பண்ணேன். அந்த செகண்டே அவர் இறந்துட்டாரு. அவருக்கு இறுதி மரியாதைலாம் செஞ்சுட்டு சென்னைக்கு வந்தேன். சித்தப்பா கிட்ட பேசலான்னு ட்ரை பண்ணேன். பட் சித்தப்பாவோட ஃபோன் வந்து not reachable இருந்தது. சித்தப்பா எங்கே இருக்காங்கன்ட்டு விசாரிக்க ஆரம்பிச்சேன். அப்போ தான் அவர் ஹோட்டலில் இருக்காங்கன்னு தெரிய வந்தது. அந்த ரூமுக்கு போனால் அங்கே சித்தப்பா வந்து சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணாரு. நான் தான் சித்தப்பாவை ஆறுதல் படுத்தி கூப்பிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, அழகியோட அம்மாவை பற்றி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அழகி அவங்க அம்மாவை பற்றி விசாரிக்க ஆரம்பிச்சேன். அப்பதான் ஒரு குழந்தைய காப்பாற்ற போய் பெட் ரெஸ்ட்ல இருக்காங்கன்னு தெரிய வந்தது. அப்பதான் நான் கனகாவை மீட் பண்ணேன். கனகா கிட்ட தான் டீட்டெயில்ஸ்லாம் கேட்டேன். கனகா தான் சொன்னாங்க, அவங்க வந்து இறந்துட்டாங்க, ஸோ அவங்க சொந்த ஊர்லேயே நாங்கள் வந்து இறுதி சடங்குலாம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அழகி நம்ம ஃபேமிலியோட நல்லா அட்டாச் ஆக ஆரம்பிச்சா. விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது. சரி ஓகே, அழகிய நம்ம பாப்பாவே நினச்சி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்றாரு. ராகவேந்திரன் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. காயத்ரி வந்து ராகவேந்திரன் அடிச்சிடுறாங்க. ராஜலட்சுமி வந்து சூர்யா கிட்ட சாரி கேட்குறாங்க. அந்த பிளேஸ்ல இருந்து ரவுடியோட ட்ரை பண்றாரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே பிடிச்சி எதுக்கு நீ போய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அனாமிகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்றாங்க. அனாமிகா வந்து எனக்கு யாருனே வந்து தெரியாது, மொத்த ஃபேமிலியும் என் மேல பழி போட பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனாமிகா வந்து விஜயை திட்டுறாங்க. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே என் மேல பழி போடுறாங்க, நீ பார்த்துட்டு சும்மா நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அழகியே பார்த்துட்டு இருக்காங்க. அழகியோட கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்குறாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. Thank you.